இவ்வளவு பேர் முன்னாடி அடிக்க வந்தாரு.
அதனாலதான் பொறுமையா
இவ்வளவு பேர் முன்னாடி அடிக்க வந்தாரு.
இதே கேமரா முன்னாடி தான்
இவ்வளவு பேர் முன்னாடி அடிக்க வந்தாரு.
இதே கேமரா முன்னாடி தான்
என்னன்னா, காலையில இருந்து பவுன்சர்ஸ் எல்லாருமே மீடியாவை ஒருமையில தான் பேசுறாங்க. இதே vijay சார் வரும்பொழுது வீடியோல பாருங்க, என்னை ஒருமையில பேசி நான் சண்டை போடுற வீடியோ இருக்கும்.
இத கொஞ்சம் இத இதெல்லாம் பெருசா பண்ணணும்னா தேவையில்லாததுதான். ஃபங்க்ஷன் கெட்டு போயிடக்கூடாது. நம்மளால இருந்தா இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தாங்க. ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறமும் இதே தொடரும்னா இப்படிதான் சார் இருக்கும்.
வந்து சாரி கேட்க சொல்லுங்க.
பேசும்போது கேமராமேன் பேசினாரு, கேமராமேனே வந்து சாரி கேட்கணும். அவருக்கு என்ன சட்டம் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்ல? பவுன்சர்ஸ்னா தள்ளலாம், ஒருமையில பேசலாம் போட்டிருக்காங்க.
அவர் இங்க வந்து நிக்க சொல்லுங்க சார். எங்க சார் போறாரு அவரு?
ஏன் சார் அவரு அவருக்கு செக்யூரிட்டி ஏன் கொடுக்குறீங்க? அவர் ஏன் போய் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வைக்கிறீங்க?
நான் உங்களுக்கு தான் கொடுக்குறேன், உங்களுக்கு தான்
எனக்கு செக்யூரிட்டி எங்களுக்கு செக்யூரிட்டி
சார் எங்க சார் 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 எங்களுக்கு செக்யூரிட்டி வேணாம் சார். என்ன சார் நீங்க வந்து அவருக்கு பாதுகாப்படுத்துறீங்க சார். உங்க கண்ணு முன்னாடி நாங்க இருக்கோம் சார். அவர் எங்க சார்?
சார் அப்ப கடைசி வரைக்கும் இங்கே தான் சார் இருக்கணும். அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, உட்காருங்க, பாத்துக்கலாம். உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
சரிங்களா? அங்க நின்று அங்க நின்று முறைச்சு பாக்குறதும் அடிக்க வந்தார். அடிக்க வர்றது நியாயமா சொல்லுங்க? அவரு எவன் யாரா நீ வீடியோ எடுக்கிற?
அவர் BOUNCER நிகழ்ச்சி தானே BOUNCER. வீடியோ வீடியோ எடுக்கிறது தடுக்கலாம். பொறுமை பொறுமையா பேசலாம்.
அவர் கேட்கட்டுங்க, யார் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
ஒரு பொது நபர் ஒரு பொது நபர் கோவம் வரும். அதே வீடியோ பேச கோவம் வரதான் செய்யும்.
காலையில இருந்து நடந்துட்டு இருக்கிற எல்லாரும் ஃபங்க்ஷன் கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் பொறுமையா இருந்தாங்க.
அவர் ஒருத்தர் வந்து அடிக்க வச்ச வீடியோ என்கிட்ட இருக்கு.
வீடியோவே என்கிட்ட இருக்கு சார்.
அவர் பேர்ல அவர் வந்து ஒருத்தர் அடிச்சு வந்த வீடியோ இருக்கு. வீடியோ நான் வச்சிருக்கேன். இப்ப நான் கேஸ் கொடுக்கலாமா அவர் பேர்ல?
இங்க எல்லாரும் எல்லாரும் முன்னாடி தான் நடந்தது. எல்லாரும் வந்திருக்காங்க. இது என்னோட தனிப்பட்ட பிரச்சனை. நான் மட்டும் இருக்கும் போது நடக்கல.
அண்ணா ஒரே நிமிஷம், அவரு பக்கத்துல பப்ளிக் இருக்காங்க, மீடியா பீப்புள்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, கேமரா லைவ் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த இடத்துல கேட்கறாருல, இப்ப இவரை கூட்டு போய் தனியா மன்னிப்பு கேட்டா அர்த்தம் அது
வீடியோ இருக்குண்ணா, வீடியோ இருக்கு. இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா ஒருத்தருக்காக தான் வந்திருக்காங்க, எனக்காக வரல.
எல்லாரும் கேமராமேன் விசில் எடுத்துருக்காங்க கேட்கறாங்க.
ஏன்னா காலையில இருந்து இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு.
நீங்க அவ்வளவு காம்ப்ரமைஸ் பேசுறீங்க, நான் ஏத்துக்கல.
பேச வரலமா, அதுக்காக தான் அதனால பொறுமையா இருக்கும்.
அதனாலதான் பொறுமையா இருக்கோம், அதனாலதான் பொறுமையா இருக்கோம்.
இப்போ வரைக்கும் நியூஸ் எதுவும் போடல.
வேற எதுவுமே கிடையாது.
அதாவது காலை நிகழ்ச்சி காலை ஒருத்தருக்கு கிடையாது பிரச்சனை. காலையில இருந்தே
சார் சார் அண்ணா கேமரா எல்லா கேமராலையுமே விஷுவல் இருக்கு, எல்லா கேமராலையுமே விஷுவல் இருக்கு. வேணா நீங்க பாருங்க, நான் வேணா போட்டு கூட காட்ட சொல்றேன். யார் இதுல அவர் என்ன பண்ணாரு, அடிக்க வந்தாரா இல்லையா அப்படின்றது நான் காட்டுறேன் பாருங்க. வேணா
ஆனா ஒரு பவுன்சருக்காக மொத்த மீடியா
தனியா வீடியோவே பாத்துக்கோங்க.
அவர் ஒருமையில பேசுறது அனுமதி கொடுத்துருக்காங்களா?
ஃபேன்ஸ் ரெண்டு பேர்த்துக்கிட்ட அவர் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாரு, பாத்துக்கோங்க. சார் கொஞ்சம் சைலண்டா.
ஆனா இந்த ஒரு இஷ்யூ மட்டும் கிடையாது. அந்த வீடியோ நீங்க கம்ப்ளீட்டா பாருங்க. காலையில இருந்தே பவுன்சர்ஸ் மிஸ்ஹேண்டில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோக்ராம் நடக்கிற வரைக்கும் நாங்க எதுவுமே பேசிக்கல.
இருந்து பாத்துட்டு தான் இருக்காரு, பேசுறாரு, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணாரு அவரு.
ஆனா காலையில இருந்தே பவுன்சர்ஸ் யாரும் யாருக்கும் மரியாதை கொடுக்கறதே கிடையாது, பப்ளிக் கூட. அதனாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனை.
இது இப்ப இப்ப நடந்த இஷ்யூவா இருந்தா எல்லாரும் கிளம்பி போயிருப்போம், சரி ஓகே அப்படின்னு.
பாருங்க, நடந்து ரொம்ப நேரம் ஆகுது. சரி ஓகே, vijay வந்து போற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் கேட்கணும். அதுக்கு முன்னாடி நடந்துச்சு சண்டை போட்டா
கரெக்டா அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் உடனே நடந்த விஷயம். நாங்க இவ்வளவு நேரம் நான் தனியா வரல,
எல்லாரும் முன்னாடி பேசுறாரு, எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு சாரி சொன்னா போதும்.
நாங்க என்ன கேட்கிறோம், சாரி சொல்ல சொல்றோம்.
கொஞ்சம் கேமரா தான் எழுந்து
நான் வந்து மத்தவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க தான் என்ன கூட்டிட்டு வந்தாங்க, எனக்காக அவங்க கேட்க வந்தாங்க, அவங்க சொன்னாங்க, நான் போறேன், அவ்வளவுதான்.
சார், இது அவன் அவன் தனிப்பட்ட விஷயமே
என் தனிப்பட்ட பிரச்சனை இது கிடையாது.
அவ்வளவுதான். அவன் தனிப்பட்ட விஷயமா நீங்க அவனை கன்சோல் பண்ணாலும் முடியாது.
முடியாது, மத்தவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
இல்ல சார், அவன் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த சைடு வந்தா ஒரு விஷுவல் எடுக்கணும், கொஞ்சம் விடுங்கனாக்கா அந்த சைடு பிரியாணி போறாங்க பாரு, அங்க போங்க அங்க போங்க. அப்ப நக்கல் தானே இது? பிரியாணி போட்டாக்கா அப்ப நாங்க அது மாதிரி இதெல்லாம் ஒரு இதுவா சார் அவர் பேசுறது. தமிழ் தெரியலன்றாரு, ஆனா அவர் இதுவா தெளிவா பேசுறாரு. அவர் ஏறி போறதுதான் எங்களுக்கு ஷார்ட்டு. அது எடுக்கிறதுக்கு வந்து நின்னாக்கா அவர் அவ்வளவு இதுவா கேவலமா பேசுறாரு.
கொஞ்சம் சைட்ல வாங்க. நீங்க கொஞ்சம் சைட்ல வாங்க. எதுவும் பேச வேணாம்.
இல்ல ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல, என்ன என்ன ரீசன்? சாரி, நான் சாரி. காலையில இருந்து காலையில இருந்து ஒரு நிமிஷம் இருங்க, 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 இருங்க. காலையில இருந்து என்ன பாக்குறீங்க, காலையில இருந்து என்ன பாக்குறீங்க. ஒரு நிமிஷம், காலையில இருந்து என்ன பாத்துட்டு தான் இருக்கீங்க.
நான் ஒரு கேமரா கேமராமேனே தெரியல. இந்த கேமரா
சரி சரி, யாரா இருந்தாலும் முதல்ல சொல்லிடுவீங்களா?
நீங்க பாத்தீங்களா?
அவன் குடிச்சிருக்கானா?
பிடிச்சிருக்காங்க.
இருடா, இருடா.
சும்மா சும்மா சும்மா.
இருங்க, இருங்க, இருங்க. சாரி பண்ணு சொன்னால சாரி கேட்டாங்க.
நான் தான் பின்னாடி இருந்தேன். நான் தான் பின்னாடி இருந்தேன்.
ஒரு நிமிஷம், அவர் சொல்றாரா?
அவர் சொல்ல மாட்டாருப்பா, நீ வேற.
வந்து வந்து அவர் சாரின்னு சொல்லிட்டு போனா போதும்.
என்ன வேணா பேசிட்டு சாரி கேட்டா முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான். அப்படியே முடிச்சுக்க வேண்டியது.